அஸ்ஹாபி என்றால் தோழர்கள், உடனிருந்தவர்கள், த கம்பேனியன்ஸ் என்று பொருள். அஸ்ஸயீர் என்றால் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பு என்று பொருள். அஸ் ஹாBபிஸ் ஸ'ஈர் என்றால் கொழுந்து விட்டெரியும் நெருப்பின் நரகவாசிகள் அவர்களை குறிக்கிறது.
وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير.
குர்ஆனில் ஒரு வார்த்தை கற்றதற்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.